Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் 360. நான் உங்க ராதிகா.
நான் உங்க விஜய் டாமினிக். ஸோ இன்னைக்கு அரசியல் 360ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நம்ம ஜென்ரலா நம்ம ஷோல வந்து அரசியல்ல இருந்து ஆரம்பிப்போம். பட் இன்னைக்கு வந்து விளையாட்டுல இருந்து ஆரம்பிக்கலாம். நம்ம இந்தியன் டீம் பாத்தீங்கன்னா ஆஃப்டர் 17 இயர்ஸ் வேர்ல்ட் கப் ஜெயிச்சிருக்காங்க.
T20 உலகக்கோப்பை ஜெயிச்சிருக்காங்கன்றதை சொல்லுங்க. இப்பதான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு 50 ஒரு உலகக்கோப்பையில ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு நம்மளை அனுப்புனாங்க.
ஓ, அது வேற. ஓகே.
அந்த ஒரு சுவடில் இருக்கும்போது ஐபிஎல்னு ஒன்று வந்து அங்கே ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி போய் ஹர்திக் பாண்டியா வந்து எந்த ஸ்டேடியமில் ஹர்திக் ஹர்திக்னு சொல்லி ரொம்ப போவ் பண்ணாங்களோ, ரொம்ப ட்ரோல் பண்ணாங்களோ, அதே ஸ்டேடியமில் ஹர்திக் பாண்டியாவே ஹர்திக் ஹர்திக்னு சொல்லி அவரையே வந்து நம்மளே யாரா கூப்பிட்றாங்கன்ற அளவுக்கு பேர் வாங்கி கொடுத்த ஒரு T20 world cup ஜெயிச்சுட்டு வந்திருக்காருன்னு சொல்லணும்.
அதே மாதிரி அதாவது டீம் ஜெயிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் இந்தியா வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரையும் வந்து நம்ம பிரதமர் வந்து கூப்பிட்டு ரொம்ப எல்லாரையும் பாராட்டி அண்ட் அவங்களோட போட்டோஸாக எடுத்துட்டாரு. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட கூட போட்டோலாம் எடுத்துக்கிட்டாரு.
ஆமாம்.
இந்த போட்டோஸ் கூட சோஷியல் மீடியால ரொம்ப வைரலா இப்போ வந்துட்டு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் விளையாட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய அரசியல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டே இருக்கு. குறிப்பா நாடாளுமன்றம் லாஸ்ட் வீக் ஃபுல்லா எந்த சேனல் ஓப்பன் பண்ணா நீங்க நாடாளுமன்றத்துல rahul gandhi vs modi அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ராகுல் காந்தியோட ஃபயரான ஸ்பீச் கேட்டிருப்பீங்க.
और जो लोग अपने आप को हिंदू कहते हैं वो 24 घंटा हिंसा हिंसा हिंसा, नफरत नफरत नफरत।
உங்களுக்கு எப்படி இருந்தது அவர் பேசுறதெல்லாம் கேட்கும் போது?
The Lord Paramatma speaks with Modi ஆத்மா, அதானே சொல்றீங்க?
அதுதான், அதேதான் அதேதான்.
Paramatma speaks to Modi ji आत्मा डायरेक्टली।
ஸோ இல்லை இல்லை வேணாம், ஆல்ரெடி நாங்களும் 12 டைம் தண்ணி குடிச்சிட்டாரு எங்காளு.
தண்ணி குடிக்கிறீங்களா? ஓகே,
நாங்களாம் கலாய்க்கிறீங்களா?
கரெக்ட்.
என்ன பயம் நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, இல்ல அவர் பேசும்போது ஏன் நீங்க தண்ணி கொடுக்கணும்?
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடியுமே வந்து ஸ்வீட் சாப்பிடணும் எப்படி வந்து எல்லாரோட அம்மா சொல்லுவாங்களோ, மோடிஜி அவரோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரை நம்ம எதிர்த்து பேசினாலும் முதல்ல வந்து கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு சாஃப்டாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு.
ஆமா. பட் ஆனா rahul gandhi அதெல்லாம் அசர்ற மாதிரி இல்லை. அவர் அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீட்டை பத்தி பேசினாரு, அக்னிவீர் திட்டத்தை பத்தி பேசினாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம குறிப்பா ராமர் கோயில் கட்டினாங்கல்ல, அந்த தொகுதியிலே பிஜேபி வேட்பாளரால ஜெயிக்க முடியலன்னு சொல்லி அந்த தொகுதியில ஜெயிச்ச அந்த மாநில கட்சி வேட்பாளரை வந்து கூப்பிட்டு கையெல்லாம் கொடுத்து செம்ம பரபரப்பா நாடாளுமன்றத்தை அப்படியே ஃபயர்ல வச்சுக்கிட்டாரு.
உங்ககிட்ட கண்டென்ட் இருக்கு, இவ்வளோ பேசுறீங்க. எங்ககிட்ட ஒன்றும் இல்லையே, அப்போ தண்ணி தான் குடிக்க முடியும், என்ன பண்ணுறது?
இல்ல என்ன அப்ப கூட நீங்க அமித்ஷாலாம் பேசுனதை பத்தி சொல்லுங்க. அமித்ஷா பேசினாரு. ஆமா பேசினாரு.
எல்லாமே நாங்கள் எல்லாருமே பேசணும். அதாவது வந்து ஹிந்துக்கு எதிராக பேசுனீங்கல்ல, அதை நாங்கள் சுட்டி காட்டினோம்.
ஆமா சரி,
நீங்கள் பேசுகிற ஹிந்து தர்மத்துக்கு எதிராக இருக்குன்னு நாங்கள் சொன்னோம்.
पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
அதெல்லாம் உங்களுக்கு பேச்சா தெரியலையா?
அதுக்குதான் rahul gandhi என்ன சொன்னார்னா, மோடி மட்டுமே வந்து ஹிந்துத்துவத்தோட தலைவர் கிடையாது, பிஜேபியினர் மட்டுமே இந்துக்கள் கிடையாது, இந்தியாவுல இந்துக்கள்னா அவங்க தனியா இருக்கிறாங்க, உண்மையான இந்துக்கள் இருக்காங்க அப்படின்னு அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதுல உண்மையான இந்துக்கள் அவர் யாரை பத்தி குறிக்கிறார் சொல்லுங்க பாக்கலாம்.
बीजेपी पूरा हिंदू समाज नहीं है, आरएसएस पूरा हिंदू समाज नहीं है।
இப்ப ஆக்சுவலா நீங்க இவ்வளோ அறிவா பேசுறதுனால, உங்களுக்கு வந்து படிப்பறிவு இருந்து இவ்வளோ அறிவா பேசுறதுனால தான் எங்க மோடிஜி என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட சிஷிய பிள்ளைகள்ல ஒரு பிள்ளையான annamalai அவர்களை நீயும் போய் படிச்சுட்டு வா, நீ வந்து என்ன பண்ற, இவங்கிற மாதிரி எங்கேயும் உள்ளூருக்குள்ளே படிக்கக்கூடாது, லண்டனுக்கு போய் படிச்சுட்டு வந்து நீ இங்கிலீஷ்ல பேசுறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா. ஓ, லண்டன் ஃபாரின்.
அதனால எங்க அண்ணன் லண்டன் போறாப்புல 6 மாசம்.
ஆனா எனக்கு ஒரு டவுட்டு, அவர் படிச்சுதான் ஐபிஎஸ் ஆனாரு, இப்ப மறுபடியும் நீங்க எதுக்கு படிக்க போறீங்க?
ஆமா,
எனக்கு புரியலையே.
இது வந்து பொலிட்டிக்கல், இது வந்து அரசியலுக்கான ஒரு படிப்பு.
ஓ சரி,
ஸோ அரசியலுக்கு வந்து ஒரு தனி படிப்பு இருக்கு.
ஓகே.
அது மூலமா படிச்சு எப்படி வந்து எதிர்கட்சிகள் கொடுக்கக்கூடிய இந்த கேள்விகளுக்கு கவுண்டர் கொடுக்கறதுன்ற ஒரு விஷயம் இருக்கும். சும்மா நாளே எங்க அண்ணன் வந்து பேசுறதெல்லாம் ஆகபோகமா இருக்கும்.
ம் ம்
ஹிந்தி எதிர்ப்பு பேசுறீங்க, ஏன் உருது நீங்க எதிர்க்கல, இதெல்லாம் வந்து இத்தனை வருஷம் அரசியல்ல யாராவது உங்களை கேள்வி கேட்டிருக்காங்களா?
இல்ல கரெக்ட் கரெக்ட். இதெல்லாம் வந்து ஆக்சுவலா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் வந்து படிச்சு ஐபிஎஸ் ஆனாரு, திருப்பி அங்கிருந்து வந்தாரு, இப்போ politics ல இருக்காரு.
கேட்குறோம்ல. ம். சரி.
இப்போ இங்க இருந்து அவர் படிக்க போறாரு. அப்ப திரும்பி வேற ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுவாரா, இல்ல அங்க இருந்து அந்த பதவிக்கு போயிட்டு மறுபடியும் அங்க இருந்து இங்க வருவாரா?
ம்.
ஏன்னா கன்ஃபியூஷனா இருக்கு. annamalai எப்ப என்ன முடிவு எடுப்பாருன்னே தெரியல.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா, நீங்க ஸ்கூல் படிக்கும்போது இந்த வாட்டர் சைக்கிள்னு ஒன்று படிச்சிருப்பீங்க. நீர் நீராவியாக மாறி மேகங்களாக உருவெடுத்து மீண்டும் மழையாக மாறி பூமிக்கு வருவதே நீர் சுழற்சி எனப்படும்னு.
ஆமா, திரும்பி போவோம். ஆமா,
இதை படிச்சதுனால உங்களுக்கு என்ன யூஸ்?
ஒரு யூஸும் இல்லை. எவாப்ரேஷன் பத்தி தெரிஞ்சுப்போம், அவ்வளவுதான்.
அதே மாதிரிதான் annamalai போய் படிக்கிறனால எந்த யூஸும் கிடையாது, அவர் போறான்னு தெரிஞ்சுக்க போறோம், அவ்வளோ சிம்பிள்.
ஓ அப்படியா? சரி, இப்போ annamalai வந்து இப்படி பேசிட்டாரு.
ம்.
நீட்டை பத்தி இன்னொரு ஒரு தலைவரும் வந்து பரபரப்பா பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீட்டை பத்தி பல தலைவர்கள் வந்து தமிழகத்துல பேசிட்டு இருக்காங்க. அதுல நீங்க எந்த தலைவரை சொன்னீங்க?
இல்லைங்க, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. போன வாரம் ஃபுல்லாவே வந்து எந்த சோசியல் மீடியா ஓபன் பண்ணாலும், டிவில எந்த நியூஸ் சேனல் ஓபன் பண்ணாலும் அவர் ஃபேஸ் தான் வருது.
யாரு, udhayanidhi ஸ்டாலினை சொல்றீங்களா? ஏன்னா வருஷம் வருஷம் வந்து நீட்டுக்கு அவர் தான் பேசுவாரு.
ஏங்க, அவங்க வந்து கையெழுத்து இயக்கம்னு நடத்தி அந்த கையெழுத்தெல்லாம் எடுத்து குப்பையில போடுவாங்க. சோ நாங்க அதை பத்தி கேட்கல.
சரி. ம்.
நிஜமாலே ஒருத்தர் முன் வந்து இப்ப இந்த நீட் பிரச்சனையை வந்துட்டு மாணவர்கள் கிட்ட கொண்டு போய் சரி, இன்னொரு ஒரு குழு உங்களுக்கு தரேன்.
ம்.
மாணவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு ஃபங்க்ஷன் கூட அவர் வந்து கல்வி விருது வழங்கும் விழா நடத்தினாரு.
சரி சரி.
சோ அதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் யாரை பத்தி கேட்கறேன்.
கண்டிப்பா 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 தெரிஞ்சிருச்சு. அதாவது தமிழகத்தில் உருவாகும் அடுத்த ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடிகராக இருந்து இப்போ முழு நேர அரசியல்வாதியா மாறுறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு.
ஆமா
அவரோட அந்த பேச்சுக்களை தானே சொல்றீங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே போட்டு பொளந்துட்டாரு. போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரை படிங்க, அம்பேத்கரை படிங்கன்னு சொன்னாரு.
ஆமா,
எல்லா தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, அம்பேத்கர் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, பெரியார் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, காமராஜர் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க.
யாரை வந்து பொளக்கிறதுக்கு இவ்வளோ பேச போறாங்கன்னு தெரியல. இந்த தடவை ஸ்டேஜ் கிடைச்சப்ப வச்சு ஒரு செய்கை, சிறப்பான செய்கை பார்த்தீங்க அப்படின்னா திமுகவை செஞ்சுட்டாரு. ஸோ உங்களோட பார்வையில எப்படி இருந்தது தளபதி அவர்களோட ஸ்பீச்சாக இருக்கட்டும்? ஒரு ஆக்டர் தளபதி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏன்னா நீங்கள் ஃபுல் டைம் அனிலுங்கிறதே நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது மூலமாக நான் வந்து ஆடியன்ஸே சொல்லிடுறேன், இவங்க ஒரு அனில் அப்படிங்கிறப்போ ஒரு விஜய் அவர்களை ஒரு நடிகராக நீங்கள் பார்த்து ஸ்க்ரீனில் பயங்கரமாக இன்ஸ்பயர் பண்ணியிருப்பீங்க.
நன்றி. ஆமா,
ஆனால் அவர்கிட்ட இப்படி ஒரு மெச்சூர்டான ஸ்பீச் வருது அப்படின்றப்போ அது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்ல ஆக்சுவலி ஜென்ரலாவே வந்து விஜய் பாத்தீங்கன்னா அவரோட படங்கள்லயுமே கூட கருத்துக்களை முன் வச்சுதான் நிறைய படங்கள் அவரது வந்துச்சு.
ம். பத்தாவது பாட்டிலு நான் குடிக்க.
நீங்க ஏங்க அப்படியே போறீங்க? அதாவது ஒரு ஹீரோனா கமர்ஷியல் ரீதியாவும் படம் வரணும், சமுதாயத்துக்கு ஏத்த மாதிரியான கருத்துக்களும் வரணும்.
சரி.
இப்ப பாத்தீங்கன்னா மெர்சல் படமா இருக்கட்டும், அதுல வந்து மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்களை அவர் சொல்லியிருந்தாரு.
ம். ம், ம். ஆமா, ஆமா.
கத்தியா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய படங்கள் அவரோடது இருக்கு. சோ பட் ஆனா இப்போ அரசியல் தலைவரா விஜய் மாறுறதுக்கு அப்புறமா தமிழக வெற்றி கழகத்தின் மூலமா இந்த கல்வி விருது வழங்கும் விழால ஜூன் 28ஆம் தேதி நடந்த அப்போ அந்த விழால என்ன சொன்னார்னா, சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு சொன்னார்.
ம், ம்.
Say no to temporary pleasures, say no to drugs. எனக்காக இது ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுறீங்களா?
அது மட்டும் இல்லாம நல்ல தலைவர்கள் நாட்டுக்கு தேவை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு.
ம், ம், ம்.
அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து மாணவர்கள் வந்து மருத்துவத்துறை, பொறியியல் துறை மாதிரி அரசியலையும் ஒரு துறையா எடுத்து மாணவர்கள் வந்து அரசியலையும் சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு அட்வைஸ் மாதிரி சொன்னாரு.
ம். சரி.
ஆனா அதே மாதிரி ஜூலை 3ஆம் தேதி நடந்த அந்த விருது வழங்கும் விழால கூட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு சொன்னாரு.
அவர் என்ன சொன்னாருன்னு உலகத்துக்கே தெரியுங்க. அவரை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு நீங்க சொல்லுங்க.
இல்லைங்க, இப்படி அப்படிதான் வர ஃப்ளோவா வர பாருங்க, ஃப்ளோவை கட் பண்ணாதீங்க.
சரி வாங்க. சரி, சரி.
ஒன்றிய அரசுன்னு சொல்லி நீட்டை பத்தி பேசியிருக்காரு. அதுல குறிப்பா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீட்டை வந்து எதிர்க்கிற விஷயம் வந்து ரொம்ப நாளா தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஆனா மத்திய அரசு வந்து அதை எதிர்க்க கேன்சலும் பண்ண மாட்டாங்க, கேன்சல் பண்றதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறவங்களும் விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒண்ணு சொல்லி,
ஸ்டேட் சிலபஸில் படிச்சுட்டு NCERT சிலபஸில் வந்து தேர்வு வச்சா அது எப்படிங்க?
அப்படி சப்போஸ் நீட் நடத்தணும் அப்படின்னா எய்ம்ஸ், ஜிப்மர் இப்படி சென்ட்ரல் கவர்மெண்டோட ஹாஸ்பிட்டல்ஸ்ல நடத்துங்க, அந்த மருத்துவக் கல்லூரியில எந்த மாணவர்கள் சேரணுமோ அங்க அது கரெக்ட் தானே. யாருக்கு விருப்பமோ அவங்க அந்த எக்ஸாம் எழுதிட்டு போலாம்ல. எல்லா மாணவர்களையும் நம்ம வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. சரி, நீட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனை வந்து அரசு பள்ளியில படிச்ச மாணவர்கள் சேர்றாங்க?
ஆனா நீங்க நல்லா முழுசா பார்த்திருப்பீங்க போலயே. விஜயோட இந்த 2 நாள் ஸ்பீச்சையும் ஃபுல்லா பார்த்திருப்பீங்க போலயே. எல்லா சேனலையும் பார்த்திருப்பீங்க போலயே.
கரெக்ட். எல்லா சேனலும் ஏங்க நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் நானே, என்ன எப்படி சொல்றீங்க?
அதான் பல சேனல்ல பார்த்திருப்பீங்க போலயே.
கண்டிப்பா
ஏன்னா பேசின விஜய் அவர்களும் மறந்துருப்பாரு, அது ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் ரைட்டரும் மறந்துருப்பாரு.
இது ஸ்கிரிப்ட்னு நீங்க எப்படி சொல்லலாம்?
டிட்டோ. ஏங்க.
ஒரு மேடையில ஒரு தலைவர் பேசுறாரு, நீங்க அப்படிலாம் அநாகரிகமா சொல்லக்கூடாது. நீங்களும் annamalai மாதிரியே மென்ஷன் பண்றீங்க.
அதாவது ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. அரசியல்ல ஸ்கிரிப்ட் இல்லாம பேசின தலைவர்கள்லாம் மறைஞ்சு பல வருடங்கள் ஆயிடுச்சு.
சரி,
இப்பெல்லாம் ஒரு மேடையில் நம்ம பேசுறோம்னா எந்தெந்த விஷயத்த ஒமிட் பண்ணி பேசணும், எங்கெங்க நேக்கு போக்க பெண்டு போட்டு பேசணுங்கிறதுக்கெல்லாம் ஸ்கிரிப்ட் இருக்கு.
நீங்க வந்து பெண்டு போட்டு பேசுற ஆளுங்களை பத்தி பேசுறீங்க, அது யாரு எங்க எல்லாருக்கும் தெரியும்.
நீங்க டென்ட் போட்டு பேசுறாளா?
ஆனா நாங்கெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசக்கூடிய ஆட்கள்.
நீங்க வந்து டென்ட் போட்டு பேசுவீங்களா?
நீங்க வந்து ஆக்சுவலி உங்க 2027 வந்து அசால்ட்டா நினைச்சிட்டு இருக்கீங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் அப்போ பாருங்க யார் டென்ட் போட போறா, அதான் அந்த மாதிரி.
மெட்ராஸ் படத்துல அவர் அசால்ட்டா நினைச்சுன்னு இருக்கிறீங்க ஒரு காலத்துல எப்படிப்பட்ட படங்கள்லாம் கொடுத்தவர் அப்படின்னு. அரசியலுங்கிறது வெறுமனே வெறும் மேடையில வந்து பேசுறது கிடையாது ராதிகா. வந்து களத்துல நிக்கணுங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு. நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்கு. 14 வருஷம் ஆயிடுச்சு அவங்க நாம் தமிழர்னு வெளியில தெரியறதுக்கு. அப்ப விஜய் அவர்களும் இனிமேல் வரணும், கள அரசியலுக்கு வரணுங்கிற மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு.
ஆமா
பட் கள அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி முதல்ல மாணவர்கள்ட்ட இருந்து இது மாதிரியான விஷயங்களை அவர் எடுத்துட்டு போறதை நான் அப்ரிஷியேட் பண்றேன். காரணம் என்னன்னா, இந்த முதல் வாக்காளர்கள் அப்படிங்கிறதே ஸ்கூல்ல இருந்து காலேஜ்ல இருந்து தான் உருவாகுறாங்க.
ஆமா
அப்ப இப்ப இதுல இருந்தே உங்ககிட்ட இந்த தெளிவை நம்ம கொடுக்கணும் அப்படின்றதா இருக்கட்டும். அந்த 2ஆம் நாள் கல்வி விருது வழங்கும் விழால பாத்தீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி, அதாவது பல கட்சிகள் இருக்கும், நம்ம தான் ஜெயிப்போம், நம்ம தான் ஜெயிப்போம், ஆல்ரெடி அந்த தொண்டரெல்லாம் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க, நம்ம கட்சியெல்லாம் அவ்வளோ தலைவா அப்படின்னு.
ஆமா,
இவங்க சொல்றதுலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தான் ஜெயிப்போங்கிற ஒரு உத்வேகம் வந்துடும்.
ஒரு பவர் இருக்கு.
ஆமா.
அப்போ தமிழகத்தின் சிறந்த அணின்னு அவார்டு கொடுத்தா உங்களுக்கு தாங்க கொடுக்கணும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி கேமராமேன்லாம் டான்ஸ் ஆடுறாப்புல. சரி என்ன பண்றது?
இல்ல அவரோட கஷ்டம் அவருக்கு 8 நிமிஷம் ஆயிடுச்சே, இவங்க முடிப்பாங்களா இல்லையா?
அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு தெரியுது நம்ம எங்கேருந்து இந்த மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி. இப்படியா உங்கால் எப்படி வந்து இளைஞர்கள்ட்ட இருந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குறவர், எங்காலும் 6 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே மாற்ற ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது எங்க அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளைஞரணி செயலாளராக சேர்ந்து இன்னைக்கு 5ஆம் தேதி இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகும்போது 6ஆம் தேதி 7ஆம் தேதியான்னு தெரியாது.
ஓகே, கரெக்ட் தான். அது 10, 12 கூட ஆகும், தெரியாது.
இந்த 5ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா எங்க அண்ணன் இளைஞர் அணியில செயலாளராக சேர்ந்து 6 வருஷம் ஆகுது.
நீங்க எந்த அண்ணனுங்க சொல்றீங்க? ஏன்னா நீங்க சீமானியும் அண்ணங்கிறீங்க, இவரையும் அண்ணன், Annamalai யும் அண்ணனுங்கிறீங்க.
எங்க annamalai அண்ணன்,
அப்ப எந்த அண்ணனை நீங்க சொல்றீங்க?
நான் இப்போ உங்க 2 பேரையும் விட ஃபோர்ஸ்ல இருக்கிறவரை சொல்றேன்.
எனக்கு ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு.
யார் அப்படின்னா செங்கலை காட்டி எப்போதும் பிரச்சாரம் பண்ணுவார்ல, எங்கள் அண்ணன் udhayanithi.
ஓ, அந்த அண்ணனா?
udhayanithi அண்ணன் வந்து கட்சியில.
6 வருஷம் ஆயிடுச்சா?
ஆமா
எங்க திமுக ஆட்சிக்கு வந்தே 3 வருஷம் தான் ஆகுது.
இல்ல இது வந்து அப்படிதான். இது வந்து 3 into 2. நாங்கள் எதா இருந்தாலும் டபுள் மடங்கு தான் பேசுவோம், டபுள் மடங்கு தான் பண்ணுவோம். 3 into 2 எவ்வளோ?
6.
அவ்வளோ முடிஞ்சு போச்சு. 6 வருஷம் ஆகி போச்சு. இப்போ இளைஞர் அணியிலேருந்து
அப்ப நீங்க அவர் அமைச்சராகி 6 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க போல இருக்கே.
அப்படித்தான் நாங்கள் வந்து அப்படித்தான்.
என்னங்க இது? அப்ப இடைத்தேர்தல்ல பாத்தீங்கன்னா அதிமுக புறக்கணிச்சிட்டாங்க. இப்ப அடுத்து திமுக தான் வெற்றி வாய்ப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அதுக்கேத்த மாதிரி எல்லா அமைச்சர்களும் தெரு தெருவா போயிட்டு பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. சிவாவா, அன்புமணியா, இல்ல அபிநயாவா? 3 பேருக்கு தான் இப்போ இந்த இடைத்தேர்தலில் போட்டி.
ம் சரி.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? எந்தெந்த கட்சியில இருந்து எப்படி எல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க?
இப்போ பிரச்சாரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு விதமாக தான் இருக்கு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பாமகலாம் வீடு வீடாக போய் பெட்டிகள்லாம் போய் கள்ள மிட்டாயெல்லாம் தோற சாப்பிட்டுனுக்குறாங்க.
ஆமா,
அக்கா நீ என்ன பண்ற, எல்லா ஓட்டும் நமக்கு தான் போகணும். ஆனால் பாமக எங்கே தவறு செய்கிறாங்கன்னா, எந்த தேர்தல் வந்தாலும் அவங்க ஓட்டு கேட்கறது ஜாதியை மென்ஷன் பண்ணிடுறாங்கல்ல, நம்ம ஓட்டு நமக்குள்ளதான் வரணும்.
பண்ணிட்டாங்க.
உனக்கு வந்து என்ன பண்றது, நீ இப்போ இந்த கட்சியில இருப்ப, அடுத்து திடீர்னு congress மாறிடுவ, இல்லை பின்னாடி கேமராமேன் ஐயா மாதிரி டான்ஸ் ஆடினு ஜாலியாக இன்னொரு கட்சிக்கு பறந்து போயிடுவ. நாங்கள் என்ன பண்றோம், ஓட்டு போட்ட மக்கள் என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு கேள்வி இப்போ எல்லாருக்குமே வருது இல்லை.
ஆமா, கரெக்ட் தான்.
அதே நேரம் திமுக ஓட்டு போட ஏன் யோசிக்கிறாங்கன்னா, kallakurichi issue நடந்தது, 10 லட்சம் கொடுத்து மறைக்கிறப்ப நாளைக்கே எங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா காசு கொடுத்து மறைச்சிரியா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ மாற்று கட்சியை தேடுறாங்க. ஆனால் மாற்று கட்சி அங்கே பலமா இல்லை அப்படிங்கிறதான் ஒரு உண்மையா இருக்கு. உங்க பார்வையில் எப்படி இருக்கு?
ஏன் நாம் தமிழரும் மாற்று கட்சி தானே? நாம் தமிழர்ல இருந்து என்ன அபிநயா வேட்பாளர் வந்து ஆல்ரெடி ஒரு தேர்தலில் நின்னாலுமே, பட் இந்த வாட்டி அவங்க வந்து பிரச்சாரம் பண்ற விதமே கொஞ்சம் புதுசா இருக்கா மாதிரியும், அதிமுக தொண்டர்களே வந்து நீங்க இந்த வாட்டி அதிமுக இல்ல, சோ அதனால நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு அந்த தொண்டர்களே, பட் ஆனா எடப்பாடி வந்து யாருக்குமே ஆதரவு கொடுக்கல, பட் அதிமுக தொண்டர்களே முன் வந்து எங்களுக்கு பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்ட்டு அபிநயாவுமே வந்து ரொம்ப பெருமையா பேசியிருக்காங்க.
ம்
சோ அவங்களுடைய வித்தியாசமான பிரச்சாரம் கொஞ்சம் பார்க்க நல்லாதான் இருக்கு.
ஏன்னா இதை நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, இதை நானே சொல்லியிருப்பேன்.
தெரியும் தம்பி.
சொன்ன உடனே நீங்க என்ன பண்ணுவீங்க, டக்குன்னு தம்பின்ற ஒரு பெயிண்ட் அடிச்சு விட்டுருவீங்க எனக்கு.
இல்ல
அதனாலதான் நான் வந்து நேக்கா திமுகவையும் பாமகவையும் சொல்லிவிட்டு,
இல்ல ஆக்சுவலா ஒரு பெண்ணா, ஒரு பட்டதாரி பெண்ணா அவங்க பேசுறத நிறைய கருத்துக்கள் வந்துட்டு மக்களுக்கு பிடிச்சிருக்கு.
அப்ப அன்புமணியோட பொண்ணு பேசுறதெல்லாம் வந்து
பட் அது ஓவட்டா மாறுது. எங்க அன்புமணியோட பொண்ணு வந்து பாட்டு பாடுறாங்க, பேசினா பரவாயில்ல, ஆனா அவங்க மனைவி இன்னும் வித்தியாசம்.
அவங்க பேசுறதே பாட்டு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா?
ஐயோயோ இவரு ச்சே என்ன அணில் அணிலுன்றாரு, இவர் மாமனமா மாறிட்டு இருக்காரு.
சரி சொல்லுங்க,
ஆனா அவங்க வைஃப் வேற அதுக்கேத்த மாதிரி வேற பேசுறாங்க.
யோசிச்சு பாருங்களேன். உங்க அணில் நடிச்ச ஒரு படத்துலயே மாம்பழம் பாட்டு இருக்கு, மாம்பழம் மாம்பழம் அப்படின்னு. ஸோ அப்படி டேக் பண்ணி போனோமே.
இல்ல ஆக்சுவலி கமெண்ட்ல என்ன சொல்லுவாங்க நான் யோசிக்கிறேன் இப்போவே, இதுக்கு ரெண்டும் லூசா இல்ல லூஸ் மாதிரி பேசுதுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கண்டிப்பா மென்ஷன் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை, தமிழ்நாட்டோட அரசியல் எடுத்துக்கிட்டீங்கனாலே கிட்டத்தட்ட இப்போ அந்த நிலைமையெல்லாம் இருக்கு.
இருக்கு. ஓகே. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு நம்ம வந்து இப்போதைக்கு தேர்தல் களத்துல வந்து பார்க்க வேண்டியது பாத்தீங்கன்னா, அன்புமணி அவர்களுடைய ஒரு ட்ராலை வந்து இப்ப ரொம்ப பெருசா பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா, ஒரு மேடையில ஒண்ணு நின்னு பேசுறோம், அந்த மேடை வந்து சரிஞ்சிரும். இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுதான். அதுல வந்து ஒரு ஜம்ப் பண்ணுவார்ல, அப்ப அதுக்கு வந்து இப்போ வந்து மீம் என்ன போடுறாங்கன்னா, இந்த வாட்டி பிஜேபியில இருக்கீங்க, அடுத்து எந்த கட்சிக்கு போறீங்க, அதுக்கப்புறம் கட்சியே இல்லையே, திமுக அதிமுகல இருந்துட்டாரு, இப்ப பிஜேபி, அடுத்து போனா நாம் தமிழர், இல்லைன்னா அடுத்து அவர் என்ன சொல்றா, நாங்க விஜய் கட்சிக்கு போறோம் அப்படின்ற மாதிரி அந்த மீம் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஜபான்னு குதிப்பார்.
சோ அடுத்தடுத்து அவர் கட்சி மாறதுனால மேபி அவருக்கு வாக்கு வரலையோ அப்படின்னா நீங்க சொன்னதுல இருந்து இதை நான் சொல்றேன்.
அதுதான் ஒரு உண்மை ஆக்சுவலா. இந்த சுறா படத்துல ஒரு டைலாக் இருக்கும், வடிவேல் சொல்லுவாரு, கடவுளா பார்த்து எனக்கு வந்து கொடுத்த ஒரு விஷயம் வாழை மீனா வித்து வாழுடா மகனே அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் சொல்லுவாரு.
ஆமா,
அது மாதிரி தான் இப்போ நம்ம அரசியல் 360 அப்படிங்கிற ஒன்று பண்றோம். காரணம், விக்ரா வண்டியில தேர்தல் நடக்கிற வரை நம்ம ஜாலியாக வண்டி ஓடிடுவோம். தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு நான் வந்து ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எங்கடா அந்த ஆட்டோக்கார தம்பின்னு திரும்பும்போது தேல் பத்ரே சிங் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க இருக்கீங்க. ஸோ உங்களோட கட்சி அடுத்தடுத்த முன்னெடுப்புகள் என்ன மாதிரியா இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
ஆக்சுவலா என்னன்னா தமிழக வெற்றி கழகத்துல இருந்து இப்ப என்ன டிசைட் பண்ணிருக்காரு விஜய் அப்படின்னு என்கிட்ட சொன்னார் அவரு.
உங்களை வந்து கொள்கை பரப்பு செயலாளராக கூப்பிடுறதுக்கு மகளிர் அணி, அதுக்கு மகளிர் எல்லாம் கூப்பிடணும்.
ஆமா, இல்ல மகளிர் அணி தலைவியா. ஆமா, ஏங்க இப்படி, நாங்க எல்லா போஸ்டிங்குமே தகுதியா இருப்போம். சோ அதனால வந்து என்கிட்ட என்ன ஒரு பர்சனலா சொன்னாருன்னா, இப்போதைக்கு கோட் படம் ரிலீஸ் ஆக போகுது.
ம் சரி.
ஸோ அரசியல்ல இருந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு இப்போ அவர் அடுத்த படத்துல நடிக்க போறார். டிசம்பர் 2 ஷூட் ஆரம்பிக்க போகுது.
ம் ம்
ஸோ திரும்பி அந்த 69வது படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்குள்ள கரெக்டா இருக்கும், எலெக்ஷனுக்கும் அதுவும் கரெக்டா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து தீவிர அரசியல், ஏன்னா அதான் அவர் கடைசி படம். ஸோ தீவிர அரசியல் இறங்கி அதுக்கப்புறமா அடுத்தடுத்த கட்ட பிரச்சாரங்கள் இது பண்ணுவாரு. பட் அதுக்கு முன்னாடி மாநாடு, பொதுக்கூட்டம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
மதுரையில மாநாடு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு தெரியும்ல உங்களுக்கு?
ஆனா அதுக்கான டேட் சொல்லல. சோ அதுக்கு முன்னாடி இந்த வேலைகள்லாம் அவர் கொஞ்சம் முடிச்சிருவாரு. கொள்கை, கோட்பாடு இதெல்லாம் என்னன்னு தெரியல, விஜயோடது கட்சி இருக்குதானே என்னன்னு தெரியல, நம்ம நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. சோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த மதுரை மாநாடுல அவர் கண்டிப்பா சொல்வாரு அப்படின்னு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட இன்னைக்கு நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நிறைய அரசியல் சார்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறோம்.
ஸோ உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸாக சொல்லுங்க. இதை தாண்டி இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பேசினா நல்லா இருக்கும், இதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க, இதை பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னு நாங்கள் எதை பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களையும் கண்டிப்பாக கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க.
ஏன்னா எங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாது. சோ நீங்க சொன்னீங்கன்னா அதை பார்த்து நாங்க வந்து எங்களை டெவலப் பண்ணிக்க கூட ட்ரை பண்ணுவோம்.
ஆமாம்.
இந்த ஷோ
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
Globe 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.